மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மக்கள் பழைய கற்காலத்திற்கு செல்ல வேண்டியதுதான் என்று வேலூர் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் தெரிவித்துள்ளார். வாணியம்பாடி அடுத்த சென்னாம்பேட்டை, பொன்னியம்மன் கோவில், கடைக்கார தெரு, நூருல்லாபேட்டை சந்திப்பு, காமராஜபுரம் சந்திப்பு, கோணாமேடு உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். சென்னாம்பேட்டை பகுதியில் பேசிய அவர் விலைவாசி உயர்வால் மக்கள் அவதிப்படுவது குறித்து பிரதமருக்கு எந்த கவலையும் இல்லை என்று தெரிவித்தார்.
அரசாங்க வல்லுநர்களும் என்ன சொல்றாங்க, மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தார்னா ஒரு சிலிண்டரோட விலை 2000 ரூபாய்க்கு போகும்னு சொல்றாங்க. ஒரு சவரனோட விலை 75,000ல இருந்து 80,000 போகும்னு சொல்றாங்க. அப்ப என்ன ஆகும்? காதுல இருக்கிறது போயிடும், கழுத்துல இருக்கிறது போயிடும். எல்லா பொம்பளைங்களும் கத்தி எடுத்துக்கின்னு ரோடுக்கு போய் மொத்த விறகையும் அது மரத்தையும் வெட்டி எடுத்தாந்து பழைய மாதிரி கற்காலத்துக்கு போக வேண்டியதுதான். நாம விறகு வச்சு அடுப்பு வைக்க வேண்டியதுதான். என்னன்னா, ஆனா மோடி அதை பத்தி கவலைப்படுறதா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.